தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள திருக்கோவில்களில் நடைபெற்ற தேர் திருவிழா உள்ளிட்டவற்றில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்ட நிகழ்வை விரைவுச் செய்தியாக பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள ராங்கியம் கிராமத்தில் அழகிய நாச்சியம்மன் திருக்கோவிலில் கடந்த 20ஆம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் வைகாசி திருவிழா தொடங்கியது. நேற்று விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் விழாவை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அம்மனை தேரில் வைத்து ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து கோவில் வாசலில் ஆடு, கோழி உள்ளிட்டவைகளை பலியிட்டு பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளியுள்ள மகாநந்தியம் பெருமானுக்கு இன்று வைகாசி மாத செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் காணிக்கையாக அளித்த விபூதி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பூக்கள், அருகம்புல், வில்வம் இலை உள்ளிட்டவற்றால் நந்தியம் பெருமானை அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 400 ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் கோவிலில் வைகாசி மாத பிரதோஷ விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரநாதருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து சரக்கொன்றை மலர்களால் அலங்காரம் செய்து மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் கைலாசபுரம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் வீற்றிருக்கும் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலில் இன்று வைகாசி மாத திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு கைலாசநாதர் கோவிலில் உள்ள கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு பால், சந்தனம், விபூதி, பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர்.